ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 76வது தலைப்பு வித்யாஸ்தானம். சுதேசம் விதேசம், பழசு புதுசு. பிற தேச சமாச்சாரத்தையெல்லாம் ஒதுக்க வேண்டும் என்று நான் சொல்லவே இல்லை. அதில் நல்லதாக ஆத்மாபிவிருத்திக்கும் லோகக்ஷேமத்துக்கும் உதவுவதாக நமது ஜீனியஸ்க்கு தேச பண்புக்கு உகந்ததாக இருக்கிறவைகளை அங்கீகரித்து பயனடையத்தான் வேண்டும். வசுதைவ குடும்பகம், லோகம் பூரா ஒரே குடும்பம். ஆச்சாரியாலே சொன்ன மாதிரி ஸ்வதேசோ புவனத்ரயம், மூ உலகும் நம் தாய்நாடு, யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்பதுதான் நம் சித்தாந்தம். அதனால் அந்நியம் என்பதாலேயே எதையும் கழித்து கட்ட வேண்டாம். காளிதாசன் மாளவிகாக்னி மித்ர தொடக்கத்தில் புராணமித்யேவ நசாது சர்வம் நச்சாபி காவ்யம் நவமித்யவத்யம் சந்தஹ பரீக்ஷான்யதரத் பஜந்தே மூடஹ பரப்பிரத்யயனேய புத்திஹி என்கிறான். நம்முடையது பழையது என்பதற்காகவே ஒன்றை நல்லது என்று தீர்மானித்து விடக்கூடாது. பிறருடையது புதுசு என்பதற்காகவே ஒன்றை தள்ளியும் விடக்கூடாது. பரீட்சை பண்ணி பார்த்தே ஏற்க வேண்டியதை ஏற்று தள்ள வேண்டியதை தள்ள வேண்டும். முதலிலேயே முடிவு கட்டி மனசை குறுக்கிக் கொள்வது மூடனின் காரியம் என்று இதை விரித்து பொருள் கொள்ளலாம். அதனால்தான் விதேசமானது நவீனமானது எதுவுமே நமக்கு கூடாது என்று சொல்லிவிடவில்லை. ஆனால் இப்போது காளிதாசன் சொன்னதற்கு நேர்மாறாக நம்முடையது பழசு என்பதாலேயே மட்டம், அது தள்ள வேண்டியது, மேல் நாட்டிலிருந்து வந்ததுதான் மாடர்ன் புதுசு என்பதாலேயே அதை அப்படியே யோசிக்காமல் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று ஆகியிருக்கிறது. இதுவும் தப்பு. ஆகையால் அந்நியமும் நவீனமும் கூட எங்காவது நமக்கு கொஞ்சம் தேவையாயிருந்தாலும் பெரும்பாலும் நம்முடையதான பழைய விஷயங்கள்தான் விசேஷமாக அதிகமாக அனுசரிக்கத்தக்கன என்று சொல்ல வேண்டியதாகிறது.
புதிதில் எவையெல்லாம் வேண்டுமென்று நாம் ஆலா பறக்கிறோமோ அவைகள் வேண்டவே வேண்டாம் என்று அவற்றை கண்டுபிடித்த நாடுகளிலேயே பக்குவிகள் விட்டுவிட்டு நம்முடைய யோகம், பஜனை, ஆத்ம விசாரம் முதலியவற்றுக்கு கூட்டம் கூட்டமாக திரும்பிக் கொண்டிருப்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.